Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் Thengamputhoor. இது நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kottar, Parakkai, நெக்ஸ்ட்டு Thengamputhoor. இதில் வந்துட்டு ஒரு 25 சென்ட் தோப்பாக தான் பார்க்குறோம். இதில் வந்து மொத்தம் ஒரு 19 தென்னை மரங்கள் நிற்குது. இது வந்து இதுக்கு பாதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம நிற்கக்கூடிய ஒரு 12 அடி பாதையிலேருந்து உங்களுக்கு 3வது தோப்பு தான். தோப்புக்கு வந்துட்டு பாதை வந்து கால் பாதை. கால் பாதை நாய்க்கு வந்து தண்ணி போகக்கூடிய ஒரு 7 அடி 8 அடி இருக்கும். தண்ணி போகக்கூடிய பெரிய கால் அது ஒரு சைடில் வருது. ஸோ உங்களுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா அந்த கால் தண்ணி போகக்கூடிய கால்னு சொல்லலாம். பாதை இல்லாமல் இல்லை, அது வந்து கால் பாதைன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க சென்ட்டுக்கு வந்து 90,000 கேட்குறாங்க சென்ட்டுக்கு. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு சில நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மாதிரி தோப்பு பாதை சின்ன பாதையாக இருந்தால் போதும், தோப்பு பர்பஸுக்கு தேங்காய் வெட்டுற மாதிரி அந்த மாதிரி இடம் நிறைய வேணும் அப்படின்னு பார்ப்பீங்க. அவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். ஸோ ஒரு சென்ட்டுக்கு 90,000 கேட்குறாங்க. கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பேசலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இது வந்து இந்த தோப்புக்கு வந்து 2 சைடு வந்து வயல் வரும், மற்ற 2 சைடு வந்து பக்கத்து தோப்பு வரும். ஸோ இது வந்து வாட்டர் எல்லாமே எப்போயுமே அவைலபிளாக இருக்கும். ஏன்னா வயல் பக்கத்தில் இருக்கனால கால் வழியாக தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.